வருமொரு பெருமொழி குருநெறி முறை வழி.
வருமொரு பெருமொழி குருநெறி முறை வழி திருவளரிறை அருள் பெருக பெருகும் நீதம்.
வருமொரு பெருமொழி குருநெறி முறை வழி திருவளரிறை அருள் பெருக பெருகும் நிதம்.
வாரும் உலகீரே செயற்துறை
தேரும் புவியோரே.
தரையில் நரஜனென குறையருந்திட மனு.
தரையில் நரஜனென குறையருந்திட மனு.
தரையில் நரஜனென குறையருந்திட மனு. திரளுறும் தவத்துறை தேவர் நமவரென.
தரையில் நரஜனென குறையருந்திட மனு. திரளுருந்தவ துறை தேவர் நமவரென.
உம் திருமறையன் பணிப்படா நாவுதரு முறையே.
கூந்திருமறையன் பணிப்படா நாவு தருமுறையே.
தவநிலையின் இருப்புமாகி மாதவத்தின் தவநிலையின் இருப்புமாகி மதியாகி பதியாகி மனவா கெட்டா பூதலத்தின் மேதலம் பூரணமுமாகி பூதலத்தின் மேதலம் பூரணமுமாகி பிணியாகி பிணிதெரிக்கும் மருந்தும் ஆகி ஏ ஈதலத்தின் வாத கற்பம் எடுத்திங்கோதென் ஈதலத்தின் வாத கற்பம் எடுத்திங்கோதென் என் குல சுக்கிலநாத உடம்பாய் நின்ற ஓதுமதி வேத கலைவாணி என்றன் ஓதுமதி வேத கலைவாணி ஓதுமதி வேத கலைவாணி என்றன் உளம் குளிர நாவில் நின்று முழங்கும் காப்பே. ஏ.
அனந்தாதி தேவர்களுக்கும் ஆருயிர் பிறவியர்களுக்கும் அருமை சந்ததியினர்களுக்கும் மெய்வழி தொடரும் நன்மன மக்களுக்கும் சீரோங்கும் அனந்தகுலம் விளங்க வந்த குலமணி தீபம் மெய்வழிச் சபையின் அரசர் அருமை அண்ணன் அவர்களுக்கும் எனது அன்பான நமஸ்காரங்கள். மனுவாய் பிறந்த மக்கள் எல்லோரும் நித்திய வாழ்வு பெற்று உய்ய வீடு அடைய வேண்டும் என்ற ஒரே கொள்கையிடம்தான் எல்லா மதங்களும் வேதங்களும் வந்துள்ளன என்று சர்வலோக சரண்யராகிய நமது தெய்வம் அவர்கள் அருள்கிறார்கள். ஒவ்வொரு மதத்திற்கும் இறைவனால் அனுப்பப்பெற்று வந்த வேதங்கள் என்பதுவே அதன் அடிப்படை உயிர்ப்பு சக்தியாக இருக்கிறது. மதத்தினுடைய ஆதியும் அந்தமுமான வேத வேதாந்தங்கள் கடல் போன்று விரிந்து உள்ள ஒன்று. இந்த மாபெரும் வேத வேதாந்த சமுத்திரத்தில் தேடி அறியப்படும் பொருள் நானே என்று துவாபர யுகத்தில் வந்த கிருஷ்ண பரமாத்மா தமது கூறு தமது கீதையில் கூறுகிறார்.
இன்று இந்த யுகத்தில் கல்கி அவதார இறை பூரணராக வந்துள்ள நமது தெய்வம் அவர்கள் எல்லா மதங்களுக்கும் அதனின் ஜாதிகளுக்கும் அதன் அடிப்படை கொள்கைகளுக்கும் அதன் வேத சாஸ்திரங்களுக்கும் உரியவர் நாமே என்று முழங்கும் முழக்கத்திலிருந்தே தெய்வம் அவர்கள் ஒரு தனிப்பெரும் தலைமையாகிய அவதார மகா புருஷோத்தமர் என்பதை இந்த வையகம் முழுதும் உணர்கிறது. ஸ்ரீ கிருஷ்ணரின் பகவத்கீதையில் பிரம்மனிஷ்டர்கள் மக்களுக்கு ஞானத்தை போதிக்க ஆற்று ஊற்றில் ஊறி பொங்கி வரும் நீர்நிலை போன்று அருள்மணி வேதங்கள் உள்ளன என்று கூறுவதன்படியே இந்த வேதங்கள் வாயிலாகத்தான் மனித இனம் இறைவனால் விதிக்கப்பெற்ற சாபாவர சாயுச்சிய பதவி என்ற ஒன்று இருப்பதை தெரிந்து கொள்கிறது. அதற்கு காரணக்கருவியாக மெய்ஞான பாடத்திட்டமாக இருப்பது இந்த வேத கிரந்தங்களே. ஆதிகாலம் முதற்கொண்டு இறைவனே உலகிற்கு இதனை அருளி வருகிறார். அது மட்டுமல்லாமல் இறைவன் தந்துள்ள இந்த மெய் வேதங்களில் புதைந்துள்ள ரகசியமான சத்தியமுத்தி செயலனை அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு மெய்த்தவ திறவுகோலும் தொடர்ந்து இறைவனால் அனுப்பப்பெற்று வரும் மெய்யான சர்க்குரு பலன்களாகிய மத கர்த்தரிடம் மட்டுமே இருக்கிறது. தெய்வம் அவர்கள் தங்கள் வாக்கியத்தில் இறைவனால் அனுப்பப்பெற்று வரும் இந்த ஜீவமுத்தர்கள் உதவி கொண்டு தன்னுள் உள்ள மெய்யாகிய நித்திய பெட்டகத்தை திறந்து கொண்டு அந்த பொற்பத பதவியை பெற வேண்டும் என்பது மனிதனின் தலையாய கடமையும் விதியும் ஆகும். இந்த விதியை நிறைவேற்றினால் நரனாக வந்த மனிதன் தேவனாகிறான் என்று கூறியிருப்பதை பார்க்கிறோம். அழியா மோட்சத்துக்கு எடுத்தது இந்த உடல், பொற்பத பதவிக்காய் புகுந்து வந்தது இந்த உடல் என்பதும் நமது மெய்வழி தெய்வத்தின் வேத வரிகள். ஆதி இறைகுருவான நமது தெய்வம் அவர்கள் மேலும் ஒரு செய்தியை கூறுகையில், வந்த வேதமாக வந்த மெய்ஞானிகள் போதித்த அளவிட முடியாத திருமொழிகள்தான் வேத வேதாந்தங்களாக இன்று இந்த நிலவுலகில் திகழ்கிறது என்றும், இறைவனே அந்த மதிமகத்துக்களின் தேகத்தில் உட்புகுந்து நின்று வெளியாக்கிய கிரந்தங்கள் தான் வேதங்கள் என்பது ஆகும் என்றும் விளக்குகிறார்கள். மேலும் தெய்வம் அவர்கள் தவாதிக்கார் அருள்ஷிப்பில் இருந்து நாம் இன்னும் தெரிந்து கொள்வது என்னவென்றால், மெய்த்தவ பாரவான்கள் அறிய வேத பொக்கிஷங்கள் என்பது ஆதிகாலத்திலிருந்து ரத்தின சுருக்கமாக துண்டு துண்டாக சூட்சுமமாக பா பாடி ரகசியமாகத்தான் உலகிற்கு வந்துள்ளது.
என்று அதன் பிறகு அடுத்தடுத்து அவதாரம் செய்து வந்த மதக்கர்த்தர்கள் அந்த வேத செய்திகளையே மக்களுக்கு புரியும்படி முத்து முத்துக்களாக கோத்து பிரித்து எடுத்து இன்று உபநிடதங்களாகவும் சாஸ்திரங்களாகவும் வேத வேதாந்த சுருதிகளாகவும் தந்துள்ளார்கள் என்று அறிகிறோம். எல்லா வேதங்களின் சுருக்கமாகத்தான் கிருஷ்ணரின் பகவத்கீதையும் வந்திருக்கிறது. இது பற்றி தெய்வம் அவர்கள் ஒரு சமயம் தம் பிள்ளைகளிடம் கூறுகையில், காலத்திற்கும் நாட்டிற்கும் தக்கபடி வெவ்வேறு பாஷைகளில் வெவ்வேறு மதங்கள் காலாகாலமாக உலகிற்கு வந்திருக்கிறது. அதற்குரிய வேதங்களும் அவ்வப்போது வந்திருக்கிறது. அப்படி வந்த அவற்றின் அடிப்படையான மெய்ச்செயல் ஒன்றே ஒன்றுதான். மங்கி வரும் மனிதனின் ஞான அறிவுக்கு ஏற்ப அந்தந்த காலத்தில் இறைவன் ஆதியில் தாம் ஏற்கனவே அனுப்பி வைத்த கூர்மையான கத்தியாகிய மகா மெய்ஞான ஆயுதமாகிய வேதம் என்ற ஒரே வாளினையே மறுபடியும் திரும்ப தீட்டி பெரட்டி புதியது போல மெருகிட்டு வேறு ஒரு புதிய மதத்தின் கர்த்தராக தமது தூதுவர்களையே திரும்ப அனுப்பி வைத்தாரே தவிர அந்த மதங்களுக்கும் அதன் வேதங்களுக்கும் வெவ்வேறானவை அல்ல. சமரசமான அதன் மெய்ச்செயல் ஒன்றே ஒன்றுதான். அதனால் இந்த மெய்ச்செயலில் ஜாதி மத சண்டைகள் என்பதற்கு இடமே இல்லை என்று தெரிவிக்கிறார்கள். நமது ஞான முறையீடு வேத பாடல் இதனை எடுத்து காட்டுகிறது. ஜாதி குலம் பாராதே இருந்த மணி மந்திர மௌன வித்தே ஆதினோராணியை தன்னில் அறிந்தவர் ஆண் பிள்ளை ஆணி முத்தே எவ்மல்கியாமம் தெரிய விங்கெத்தியன் உள்ள திருவிளக்கே எந்த நேரத்திலும் சந்திர கலாநிதி என் முன்னிலே இருக்க. பிரகாச காட்சி உலகில் இன்று நிலையாக நின்றிடுவோம் வேதங்களின் உட்பொருளும் இதுவே. இந்த ரகசியங்கள் காலாகாலமாக அவ்வப்போது வரும் மதத்தின் மூலப்புருஷர்களான ஜீவேச தவாதிகளுக்கு மட்டுமே தெரியும். சாதாரண மக்களுக்கும் எப்பேற்பட்ட ஏட்டுப்படிப்பு படித்த பண்டிதர்களுக்கும் இது தெரியவே தெரியாது. தெரிந்தாலும் வேறு யாருக்கும் இது தோற்றமும் ஆகாது. அதே போன்று யுக யுகங்களாக சொர்க்க சாம்ராஜ்யத்தின் சொர்க்க சாம்ராஜ்யத்தில் மக்களை ஏற்றி வைத்து வந்து கொண்டிருக்கும் வல்லப செயல் இந்த மெய்த்தவ பார்வான்களின் திருக்கருணை வீச்சாலும் கிருபா கடாச்சாத்தாலும் மட்டுமே செய்ய முடியும். இந்த தவ வல்லப செயல் உடைய தெய்வ சுரூபமாக அந்தந்த காலத்தில் வந்த மத கத்தர்களான மதத்தின் மூலப்புருஷர்கள் மறைந்ததும் இவர்கள் தவ வல்லபத்தின் வீச்சு சில காலம் மட்டுமே இந்த நில உலகில் இருந்து மக்களை காத்து ரட்சித்திருக்கிறது.
அதன் பிறகு அந்தந்த மதத்தின் தலைவர்கள் மடாதிபதிகள் என்று வருபவர்கள் சாதாரணமான மனிதர்களாக இருப்பதால் இவர்களுக்கு மக்களை ரட்சிக்கும் தவ வல்லபம் என்பது இல்லை. அதனால் எல்லா மதங்களும் நாளுக்கு நாள் செயலில்லாது நகலாகி மாறி வந்துவிட்டது. மெஞ்ஞான பரபதம் பெறுவது என்பது இன்னது என்று கூட யாருமே அறிந்து கொள்ள முடியாததான ஒரு காலகட்டமும் இறுதியில் வந்துவிட்டது. அதனால் இந்த நில உலகில் மக்கள் யமனை மிகுக்கும் தவச் செயலனை பெற்றிடும் பேற்றினை மறுபடியும் எப்படியாவது உயிர்ப்பிக்க வேண்டும் என்ற காருண்யம் எண்ணம் கொண்டு வந்த வந்த சர்வ மத வேத கர்த்தர்கள் ஏகநாயக பராபரிடம் வேண்டி வேண்டி நின்றதால் அவரே அந்த ஆதி வேத மகா ஆயுத வாயினி என்று சிவபெருமானாக, ஜாதிகளின் கர்த்தராக, சமூக தாயகமாக, மெய்வழி தெய்வமாக இந்த உலகிற்கு அவதாரம் செய்து வந்தார்கள். தமது அற்புதமான போதனைகளால் மெய்வழி என்ற மெய்ஞான மறுமலர்ச்சி கொண்ட மெய் மதத்தை உண்டாக்கினார்கள். நமது மெய்மதத்திற்காக தூய மெய்மணி ஞான வேதத்தையும் கிரந்தங்களையும் இன்று தந்திருக்கிறார்கள். நமது மெய்மதத்திற்காக தாயக தயாநிதியாக தாயக தயாநிதியராகிய நமது தெய்வர்கள் ஒரு செய்தியை கூறி வரும்போது, இனி காலமில்லை, நாம் உண்டாக்கிய இந்த மெய்மதமே இறுதியானது, இதற்கு பிறகு உலகம் யுக பிரளயத்தை மட்டுமே சந்திக்கப் போகிறது என்று எச்சரிக்கிறார்கள். சர்வ மதங்களின் சர்வ வேதங்களின் வித்தான முத்தி செயலானது இன்று யுக இறுதி தீர்ப்பராக வந்திருக்கும் நமது தெய்வம் அவர்களின் தவக்கரத்தில் மட்டுமே உள்ளதால் அவர்கள் ஒரு சமயம் கூறி வந்ததானது என்னவென்றால், நாம் இஸ்லாத்தில் பிறந்தாலும் சைவம் நாம் தான், வைணவமும் நான் தான், கிறித்துவமும் நாம் தான், பௌத்தமும் நாம் தான், சீக்கியமும் நாமே ஆவோம் என்று திட்டமாக எடுத்து கூறியுள்ளார்கள். சர்வ மதங்கள் எல்லாம் சார்ந்து நின்று சாலையிலே அறிந்து மகிழ்கின்றது ஆச்சரியம் புங்கிலியே. எல்லா மதங்களுமே இறங்குதிரு சாலையிலே வல்லாளர் என்றொருவர் வந்துற்றார் புங்கிலியே. வந்த வரலாறும் வையகமும் உயவென்று சொந்தமவர் எல்லாருக்கும் சுயவாழி புங்கிலியே என்று நமது வேத பாசுரத்தில் வருவை சத்திய வரிகளாக இருக்கிறது. ஒரு சமயம் பரம தயாளராகிய நமது தெய்வமார்கள் ஒரு மதத்திற்குரிய மூலமந்திரத்தை பிரகாசரூபமாக வெளியாக்கிறவருக்கு பெயர் தான் தெய்வம். சைவம் வைணவம் முதற்கொண்டு எல்லா மதங்களின் மூலமந்திரத்தையும் அவரவர் மதத்திற்கு ஏற்ப பிரகாச ரூபத்தில் வெளியாக்கும் நாம் யார் என்று நம்மை நோக்கி பெருமிதத்துடன் கேட்டார்கள். காலாகாலமாய் செயலே இல்லாமல் போய்விட்ட மதங்கள் எல்லாமுமே தெய்வம் அவர்கள் இன்று நிகழ்த்தி வரும் அற்புத மெய்ச்செயலை பார்த்து ஒன்றாக கூடி பேசி ஆச்சரிய பூரிப்பனை அடைகிறதாக மெஞ்ஞான பெரியவர்களின் திருமொழி வசனங்கள் தீர்க்க தரிசனமாக கூறுகிறது. உயவீதேற்ற வந்த உலபல மதங்கள் எல்லாம் செய்துயில் பலியாதாகி திரண்டொன்றாய் கூடி பேசி வையக மாந்தரெல்லாம் வாழ்கவே வேணுமென்று மெய்வழி சாலை வந்து விளங்கி நின்றோங்கும் நாளே என்ற வரிகளை ஐவனி தளிரில் காண்கிறோம். மெய்த்தவ மூர்த்தியராகிய நமது தெய்வம் ஒரு சமயம் சபையில் பாவஜுவாலையில் தவிக்கும் மக்களுக்கு எம் மெய்வழி பொன்னரங்கம் ஒரு நிழலாக இருக்கிறது. பிறவி நோயை தீர்க்கக்கூடிய கூடஸ்தமே சாலை பொன்னரங்கம். எல்லா ஜாதி மத மக்களுக்கும் சொந்தமாகவும் எல்லாருடைய தாகத்தை தணிக்கின்ற தடாகமாகவும் இருப்பதுவே நமது மெய்வழி சாலை என்று தங்கள் பெருங்கருணை அருள்வாக்கினை தந்திருக்கிறார்கள். அதனால்தான் பொற்பகன்ற பற்பல மாதம் வைக்கும் உற்பன சீரும் வலிமை ஊட்டுதாரே ஊட்டுதாரே தேங்கி வந்திங்கெங்கிய மாதங்களுக்கு ஓங்கிய விழிப்பளித்த ஓ குபேரா ஓ குபேரா வந்த பல மந்திர பாலன் அனைத்தும் தந்திடத்துள் ஆண்ட பணி மேரு பாதா மேரு பாதா என்று ஆடலங்களில் வருவது போன்று சர்வ மதத்தினரும் மெய்வழி தெய்வத்தின் பெருங்கரணியை வேண்டி இங்கு வந்து ஏங்கி நிற்கின்றோம். துவாபர யுகத்தில் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா தமது பகவத்கீதையில் மரண காலத்தில் என்னையே நினைத்து கொண்டு எவன் உடலை துறக்கிறானோ அவன் எனது இறை சுரூபத்தினை அடைவான் என்று கூறுகிறார். அதே மெய்ச்செயலை பற்றி இந்த யுகத்தில் பரமதயால காருண்யமுத்திராக வந்துள்ள நமது தெய்வமர்கள் எம்முடைய தெய்வீக மெய்வழி சபையில் சேர்ந்து எமது அன்பிற்கு பாத்திரமானவர்களை சாவுடைய நேரத்தில் அவருடைய சொர்க்கபதி அவர்களை மீட்டு சொர்க்கபதி முத்தி செயல் ஆக்கி நித்திய இறைவாழ்வு பெறச் செய்வோம் என்று அறிவித்துள்ளார்கள். இந்த செய்தியானது உலகமே வியந்து நோக்கும் ஒரு அதிசய அறிவிப்பாகும். உலகத்தில் உள்ள எல்லா ஜீவர்களும் பிறப்பார்கள், இறப்பார்கள். ஆனால் என்னை அறிந்தவர்களுக்கு மறுபிறப்பில்லை என்பது பகவத்கீதையின் மற்றொரு ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தில் உள்ள யமனை மிகுக்கும் தவச் செயலை தாயக தயாநிதியாகிய நமது தெய்வம் அப்படியே நமக்கு செய்திருக்கிறார்கள். மறுபிறப்பில்லாத தவநிலை ஜீவ அடக்கத்தை அரும்பெரும் விந்தியான அந்த பிரம்ம வித்தியை நாம் இன்றும் நமது சத்தியதேவ பிரம்மகுலத்தில் பார்த்து கொண்டு வருகிறோம்.
இன்று வான்கண்ணி விரார்த்தவத்தில் அமர்ந்திருக்கும் அவர்கள் இப்படி நமக்கு நல்கி வரும் பரமபத பரமபதமானது தொடர்ந்து யுக முடிவு காலம் வரை நீடிக்கும் என்று மெய்த்தவ தீர்க்க தரிசனங்களும் நமது தெய்வ வாக்கியமும் கூறுகிறது. அது மட்டுமல்லாமல் யுக இறுதி தீர்ப்பு நாளில் ஜீவ தேகத்தோடு கூடிய தேகமுக்தியும் அவர்கள் நமக்கு தரப்போகிறார்கள் என்றும் அவைகள் கூறுகின்றன. எல்லா மதங்களுக்கும் வேதத்தாயாக வந்துள்ள நமது மெய்வழி வேதாந்தத்தில் இறுதியான ஒரு எச்சரிப்பாக, இருளுந்திகளும் தீயும் என்னாலும் தீராத ஏக்கம் மலரல் வேண்டுமா, அல்லது ஏகாம்பரப்பதத்தில் எழு பொன்னுடம்பு எடுத்தென்னாலும் வாழுதல் வேண்டுமா, எது வேணும் கேளும் சிங்கா ஜெயசிங்கா, எது வேண்டாம் சொல்லும் சிங்கா என்று இந்த கைலாசவாசர் எழுப்பும் யதார்த்தமான பெருங்கருணை வினாவிற்கு நீங்களே சிந்தித்து பார்த்து பதில் சொல்லுங்கள். முத்திப்பேரை தொடரும். நமஸ்காரம்.
சைவமாகட்டும், வைஷ்ணவம் ஆகட்டும், சொராஷ்டிர மதம் ஆகட்டும், புத்த மதமாகட்டும், ஜைன மதம் ஆகட்டும், கிறிஸ்துவ மதமாகட்டும், இஸ்லாமிய மதமாகட்டும், சீக்கிய மதமாகட்டும், எந்த கோடி காலத்தில் படைக்கப்பெற்ற எந்த ஒரு மதமாகட்டும், அது மனுக்குலத்திற்கு காட்டிய உன்னத வழி சாவுடைய நேரத்தில் மரளி கை தீண்டா மகிழ்ச்சிகர பேரின்ப நித்திய முத்தி ஸ்வர்ண திருமேனி பிறப்பாகிய அந்த நன்மையை கைபோடுவதுதான். இதை திட்டமாக அறிவித்து செயல் நிரூபணையோடு பழக்கி வருகின்ற இடம் இந்த நெடும் பிரம்மாண்ட உலகத்தில் இப்போது இதுகாலம் நம்முடைய சாலை எல்லை ஒன்றே ஒன்றுதான் என்று ஊழிபெயர்த்தறி கோளரி வாட்கை ஆழிவாள் ஐயர் எங்கள் சாலை ஆண்டவர்கள் ஒரு தனிப்பெருங்கருணை அதிசோபன கலாநிதி வருஷிப்பாகிய சர்வ மதங்களிலும் உள்ள மெய்வழி வலிமை கொண்டு இவ்வுலகம் முழுதினுக்கும் தீர்க்க தெளிவு பிறங்க அருளிச் செய்கின்றவர்கள் அருளிச் செய்தார்கள்.
இறைவன் மதங்களை உண்டாக்கியது ஏன் என்ற தலைப்பில் நமது காரியதரிசி செந்தாமரானந்தர் அவர்கள் முத்திப்பேறு ஆற்றினார்கள். சுருக்கமாக, இந்த உலகத்திலே ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மதத்தில் இருக்கிறோம். எதற்கு அந்த மதம் உண்டாயின என்று கேட்டால் தெரியாத உலகத்தில் இருக்கிறோம். ஒரே கடவுள்தான் இந்த மதத்தை உண்டாக்கியது. அது காரணம், இந்த உடலை விடும்போது எவனுடைய சந்திப்பில் அந்த எல்லையில் மீறி அவனை மிதித்து ஏறி அந்த புறத்தில் பொன்னுடம்பு எடுத்து பரமபத அடைவேதான் இந்த மதங்கள் உண்டாயின. இது சற்று நேரத்தில் கேட்டோம். ஆண்டவங்க வாக்கியத்தை அப்படியே வாசிச்சிட்டாங்க.